கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் சகரியா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் நம் நடுவிலே, நம்முடைய வாழ்வின் மையத்திலே, நம் குடும்பத்தின் மத்தியிலே அவர் வாசம் பண்ண வேண்டுமென்றால் தேவனை நாம் துதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நாம் சந்தோஷமாயிருக்கிற நேரத்திலே தேவனை துதிக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லும் பொழுது எக்காலத்திலும் அவரை ஸ்தோத்திரிங்கள் என்று நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் தேவனை நாம் துதித்து பாடும் பொழுது தேவன் நம் நடுவிலே வாசம் பண்ண அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஏனென்றால் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அவர் துதியின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன். நாம் துதிக்கிற எந்த இடத்திலும் தேவன் இறங்கி வருகிற இறங்கி வர அவர் போதுமானவர். சீனாய் மலையிலே கொடுமுடியிலே தேவன் இறங்கி வருகிற போது மோசே ஏறி சென்றாராம். இப்படிப்பட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய சமூகத்திற்கு ஏறி போகும் பொழுது தேவன் நம்மத்திலே அவர் இறங்கி வருவாராம். அப்பொழுதுதான் அவர் நம்மிடத்திலே வாசம் பண்ண முடியும். நம் நடுவிலே வாசம் பண்ணுகிற தேவன் எப்படிப்பட்டவராம்? செப்பனியா மூன்று பதினேழிலே அவர் வல்லமையுள்ளவர், அவர் நம்மை ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பாராம். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார் என்று பார்க்கிறோம். நாம் அவரை கெம்பீரித்து பாடும் பொழுது அவர் நம்முடைய பேரிலே கெம்பீரமாய் களி கூறுவாராம். எத்தனை பெரிய சிலாக்கியமான அனுபவம். ஆகவே தேவனை துதித்து பாடுங்கள். நாம் சங்கீதக்காரன் சொல்லும்போது, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று. நாம் துன்பத்தின் நடுவிலே, பாடுகள் மத்தியிலே, கட்டுகள் மத்தியிலே, உபத்திரவங்கள் மத்தியிலே, அடிகளின் மத்தியிலே நாம் இருக்கலாம். ஆனாலும் தேவன் நம்மை எல்லா சூழ்நிலைகளிலும் உயிர்ப்பிக்க போதுமானவர். அவரை மாத்திரம் நாம் துதித்தால் போதுமானது. பவுலும் சீலாவையும் குறித்து நாம் அப்போஸ்தலரிலே பார்க்கும் பொழுது அவர்கள் அடிக்கப்பட்டவர்களாய், ஒடுக்கப்பட்டவர்களாய், கட்டப்பட்டவர்களாய் வைத்திருக்கும் பொழுது தேவனை துதித்து பாடினார்களாம். அப்பொழுது என்ன நடந்ததென்றால், சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்ததாம். உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று என்று வாசிக்கிறோம். அவர்கள் துதிக்கிற பட்சத்திலே அவர்களுக்கென்று தேவன் வைத்திருந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம், சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் கூட குலுங்கியது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது. அவர்கள் அவர்களுக்கு ஒரு எல்லா வழிகளும் திறந்துண்ட வழியை தேவன் வைத்திருந்தார். அவர்களுக்கு மாத்திரமல்ல, அவர்கள் துதியின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்பட்ட எல்லா கட்டுகளும் கழன்று போகும்படியாய் தேவன் உதவி செய்தாராம். ஆகவே உங்கள் புலம்பல்கள் மத்தியிலே, சோதனையின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே உங்களுடைய வாயிலே இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகுமானால் நீங்கள் மாத்திரமல்ல, உங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற எல்லா சத்துருவின் கட்டுகள் எல்லாவற்றையும் தேவன் முறித்தெறிய அவர் போதுமானவர். ஏனென்றால் நீங்கள் துதிக்கும் பொழுதே தேவன் உங்கள் நடுவிலே இறங்கி வந்து உங்களிடத்திலே வாசம் பண்ணுகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தரை மாத்திரம் கம்பீரித்து பாடுங்கள். உங்கள் வாயிலே துதியின் சத்தம் உண்டாயிருக்கும் பொழுது தேவன் உங்கள் நடுவிலே இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்தில் வருகிறேன். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பியிருக்கிற இவர்கள் மத்தியிலே நீர் வாசம் பண்ணுவீராக. இவர்கள் எதிர்பார்க்கிற, இவர்கள் நம்புகிற எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே உம்முடைய ஆச்சரியமான கிரியை வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்களை ஒன்றும் அசைக்கக்கூடாதபடிக்கு நீர் இவர்களுடைய மத்தியிலே வாசம் பண்ணுவீராக. அதிகாலையிலே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுவீராக. உம்மை தேடுகிற, உம்மை நோக்கி பாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவன் நீர் சகாயம் பண்ணும்படியாய், சமயத்திற்கேற்ற நல்ல சகாயராய் கூட இருந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபை கூட இருந்து நடத்து நடத்தட்டும். உம்முடைய உம்மை பிரஸ்தாபப்படுத்துகிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய விலையேறப்பட்ட கரம் கூட இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.